அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதாவது உயரம் பதிமூன்று இன்ச்சு, ஷோல்டர் வந்து பதினஞ்சு, மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு, மிடில் முப்பத்தி ஏழு, இடுப்பு முப்பத்தி ரெண்டு, ஆம்கோல் ஆம்கோல் வந்து எட்டு இன்ச்சு, பேக் நெக்கு ஒரு எட்டு இன்ச்சு. சரிங்களா? இந்த பார்ட்டில் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஒன் ஃபோர்த் கட்டிங்கன்னா எப்படி போடணும், இது சென்டர் கேப் கட்டிங்கை மாற்றுறதா இருந்தால் எப்படி போடணும் அப்படின்ற ஒரு ஒரு ஒரே அளவில் எப்படி ரெண்டு கட்டிங்கை நம்ம மாற்ற முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். உயரம் வந்து பதிமூன்று இன்ச்சு உயரம், ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம உயரத்தை அடையாளப்படுத்துறதுக்காக இந்த இடத்த வந்து நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் வந்து ரெடி அளவு பதினஞ்சு இன்ச்சு இருக்கு. பதினஞ்சுல பாதி ஏழரை. இப்போ பின்கழுத்து எட்டு இன்ச்சு. ஸோ இதனுடைய கால் இன்ச்சு மைனஸ் நம்ம எவ்வளோ பிடிச்சி தைக்கிறோமோ அந்த அளவுக்கு கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து சாதாரணமான ஒரு கட்டிங்கை நாம் எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கு நம்முடைய வரப்போகிற நாட்களில் ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறோம். சுலபமான மெத்தடில் நம்ம ஈஸியாக கற்றுக்க முடியும். அதனால் நீங்களும் உங்களுக்கு விருப்பமான டிஸ்பிளே தர்ற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போது பேக்கில் எட்டு இன்ச்சு வச்சுருக்கிறோம். இந்த எட்டு இன்ச்சு டீப்பை வச்சு தான் ஷோல்டர் நாம் எப்படி மைனஸ் பண்ணணும், இந்த பிளவுஸுக்கு ஷோல்டர் எவ்வளோ வைக்கணுன்றதை தீர்மானிக்கிறோம். இதில் வந்து நான் ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன். இந்த விகிதாச்சல கணக்கு எல்லாமே நம்ம கிளாஸ்ல சொல்லித்தர போகிறோம். எப்படி நம்ம ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்ற விகிதாச்சலம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இப்போ இங்கே வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்கு. இப்போ இந்த அஞ்சரை இன்ச்சை வந்து அப்படியே நம்ம கீழே இறக்கணும்னா இது ஒன் ஃபோர்த். இந்த அஞ்சரை இன்ச்சில் ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா இது சென்டர் கேப்பாக மாறும். இப்போ நம்ம ஒன் ஃபோர்த்துக்கு ஃபர்ஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் சென்டர் கேப்பாக எப்படி மாற்றலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு செஸ்ட் லைன் இது, அதாவது மேலே சோல்டர் அஞ்சு அஞ்சரை இன்ச்சு வச்சிருக்கிறோம். அதே அஞ்சரை இன்ச்சு கீழே இறக்கணும்னா இது ஒன் ஃபோர்த்தாக மாறும். காரணம் என்னன்னா செஸ்ட் அளவு முப்பத்தி ஆறு, நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒன்பது இன்ச்சு.
ப்ளஸ்ஸு ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்காக நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இங்கே அஞ்சரை இன்ச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த அஞ்சரைல சின்ன ஷோல்டரும் கழுத்தினுடைய அகலத்தை நம்ம பிரிக்கணும். நமக்கு ஒருவேளை அளவு கொடுத்திருந்தா, கஸ்டமர் நமக்கு அளவு கொடுத்திருந்தா அந்த அளவு வச்சுக்கலாம். அப்படி தெரியல அப்படின்னா இதை அப்படியே ரெண்டா பிரிச்சுக்கோங்க. அப்போ ரெண்டே முக்கால். இப்போ மீதி இருக்கிறது சேம் இங்க ரெண்டே முக்கால் அப்படியே வைக்கிறோம். பாடியில வந்து பேக் நெக் எட்டு இன்ச்சு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க பாடி லூஸ் அதிகமாக கேட்கறவங்களா இருப்பாங்க. ஒன்பது இன்ச்சு கேட்கறாங்களான்னா பாடி லூஸ் தேவைப்படாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக லூஸ் கொடுத்துரும். இப்போ நான் என்ன பண்றேன், இங்க ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுட்டு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். அப்போ அது மூணே முக்கால் மூணே கால் இன்ச்சா மாறிடும். கழுத்து வந்து பிராடாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு எவ்வளவு டீப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன செய்யலாம், கழுத்தினுடைய வடிவத்தை நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ எந்த மாதிரி கட்டிங் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்க முடியும். அடுத்தது இப்போ நம்ம மேலே ரெண்டே முக்கால் வச்சிருக்கிறோம், அதே அளவுக்கு தான் இங்கேயும் வைக்கணும். புரியுதுங்களா? அப்பதான் உங்களுக்கு வந்து பேக்ல எந்த ஒரு சுருக்கமும் இல்லாம ரொம்ப அழகா நீட்டா நமக்கு கிடைக்கும். அப்போ இதனுடைய ஹாம்கோலுடைய ஹைட்டு இங்க பாருங்க, அஞ்சரை இன்ச்சு இருக்கு, அஞ்சரைல பாதி ரெண்டே முக்கால், கால் இன்ச்சு கீழே. ஸோ இங்க வந்து ஒரு இன்ச் அளவுக்கு. நிறைய பேருக்கு இது பெரிய டவுட்டாவே இருக்கு, எத்தனை வீடியோ பார்த்தாலும் இது பெரிய டவுட்டாவே இருக்கு. ஸோ இந்த ஒரு இன்ச்சு நம்ம கொடுத்தா போதும். இது அப்படியே நீங்க என்ன பண்ணலாம், ஆம்கோலுடைய ரவுண்டா எடுத்துட்டு போயிடலாம். ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோன்னு பார்த்தோம்னா நமக்கு எட்டு இன்ச்சு. ஸோ அந்த எட்டு இன்ச்சு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாகவே இருக்கு. இப்படி வந்துச்சுன்னா இது ஒன் ஃபோர்த். இப்போ இடுப்பளவு நமக்கு முப்பத்தி ரெண்டு, நாலா டிவைட் பண்ணோம்னா எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு டாட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சிங் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை இன்ச்சு தான் கொடுக்குறேன். அடுத்தது இடுப்பளவு ப்ளஸ் ஒரு இன்ச்சு டாட்டுக்காக வச்சிருக்க அளவை வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணலாம், சென்டர் பண்ணிக்கலாம். ஒன் ஃபோர்த் கட்டிங்கன்னா இது ரெண்டையும் சென்டர் பண்ணிட்டு இதுலேருந்து நீங்கள் டாட் எடுத்துக்கணும். மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு இந்த டாட்டுடைய ஹைட் எவ்வளோ இருக்கணும், எல்லாரும் வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பப்படி வச்சுக்கிறாங்க. ஆனால் டா இந்த அதாவது மிடில் செஸ்ட்டு நாலாக டிவைட் பண்ணி வச்சோம்னா முப்பத்தி ஏழு, நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒன்பதே கால், ஹாஃப் இன்ச்சு கீழே. இதுக்கு கீழே தான் இந்த டாட்டுடைய இடம் இருக்கணும். இந்த டாட்டுடைய ஹைட் வந்து இதுக்கு கீழே தான் இருக்கணும். இதை மறக்காம நம்ம அடையாளப்படுத்திக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த டாட்டை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு இன்ச்சை வந்து ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு. அப்போ ரெண்டுமே சேர்ந்து நமக்கு ஒரு இன்ச்சு கரெக்டாக மைனஸ் ஆகிடும். அப்போ இடுப்பளவும் கரெக்டாகவே நமக்கு எட்டு இன்ச்சுன்றது தாராளமாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டு இருக்கிறது இது ஒன் ஃபோர்த்து கட்டிங்கு. இதுவே வந்து ஏற்கனவே நான் சொன்னேன், இது சென்டர் கேப்பாக நீங்கள் மாற்றுறதா இருந்தால் இந்த சென்டர் கேப் கட்டிங்கை எப்படி மாற்றலாம் அப்படின்னா, இப்போ மேலே ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது, அதில் ஹாஃப் இன்ச்சு மைனஸ், அப்போ அஞ்சு இன்ச்சு இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அஞ்சு இன்ச்சை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி, அதாவது ஆம்கோல் ஹைட்டில் வந்து ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி இந்த இடத்த வந்து நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். அப்போ ஆம்கோலுடைய ஹைட்டு குறையும், சரிங்களா? ஆம்கோலுடைய ஹைட்டு குறைக்கிறதுனால இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், நம்ம இது சென்டர் கேப்பை மாற்றுறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறோம். எப்படி? மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு, நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒன்பது, ப்ளஸ் இதில் ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம எக்ஸஸ் பண்ணிக்கிறோம். இப்போது ஆம்கோலுடைய ஹைட் அஞ்சு இருக்குது, அதில் பாதி ரெண்டரை கால் இன்ச்சு கீழே. இப்போ இந்த இடத்துல இருந்து அதே ஒரு இன்ச்சு நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ இந்த அளவை வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஆம்கோலுடைய ஷேப்பை நம்ம கொண்டு போகிறோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு செஸ்ட் அளவு வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி அளவுகள் இப்போ நமக்கு ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ வரணும், எட்டு இன்ச்சு வரணும். இப்போ இதை அப்படியே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. அதே போல் இப்போ மேலே நம்ம முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்ச மாதிரி கீழே இடுப்பளவுலையும் நம்ம ஆஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு, நீங்கள் இங்கே எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதே அளவு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவு, ஒரு இன்ச்சு டாட்டு ப்ளஸ் அதே முக்கால் இன்ச்சு நான் இங்கே கொடுக்குறேன். அதுக்கப்புறமா ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக இதில் எடுத்துக்கிறோம். இங்கேயும் அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ என்ன பண்ணலாம், அதாவது இதனுடைய மெயின் எய்ம் என்னன்னு அப்படின்னா, சென்டர் கேப் ஃபார்முலா எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் வந்து இழுத்து போடுற மாதிரி தான் வரும், அதுதான் சென்டர் கேப் ப்ளவுஸு.
ஒன் ஃபோர்த்துன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவில் கட் பண்ணுறோம். இப்போ இங்கே பாருங்கள், முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒன்பது, இங்கே எதுவுமே இல்லை, இது ஒன் ஃபோர்த். சரிங்களா? இது ஒன் ஃபோர்த்தாக பண்ணியிருக்கிறோம். இங்கே சென்டர் கேப் ஃபார்முலா அதே அளவாக சென்டர் கேப்பை மாற்றும் போது முப்பத்தி ஆறு டிவைடட் பை நாலு ஒன்பது ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ நமக்கு பேக்கில் வந்து நமக்கு இங்கே அளவு அதிகமாக வரும், ஃப்ரண்ட்டில் வந்து அளவு குறைஞ்சிரும். இந்த முக்கால் இன்ச்சை வந்து மறுபடியும் நம்ம மீண்டும் என்ன செய்கிறோம், மைனஸ் பண்ணுறோம். இப்போது டாட் வந்து நம்ம ஒன் ஃபோர்த்துக்கு தான் வச்சுருக்கிறோம். ஒருவே இது சென்டர் கேப்பை மாற்றினதுனால இந்த ரெண்டே முக்கால் அப்படியே சென்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போது ஷோல்டர் சென்டருக்கு நேராக டாட் பிடிக்கிறீங்க. ஸோ ஷோல்டர் சென்டருக்கு டாட்டு பிடிக்கிற மெத்தடு இதுதான். இந்த சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு தான் நீங்கள் ஷோல்டர் சென்டர் கொடுக்கணும். ஒன் ஃபோர்த்தில் அப்படி கொடுக்கக்கூடாது. இப்போ டாட்டுடைய இடம் மாறுது பாருங்கள். இந்த இடம் வந்து டாட்டுடைய இடம். இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு நம்ம டாட் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். அப்போ இந்த முக்கியமாக இதில் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டாட்டினுடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ப்ளவுஸ் கட்டிங்கில். ஸோ டாட் நீங்கள் சரியான இடத்துல பிடிக்கல அப்படின்னா ப்ளவுஸ் நீட்டாக வராது. அப்போ ப்ளவுஸ் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்த டாட்டுடைய இடத்த வந்து கரெக்டான பொசிஷனில் வைக்கணும். இப்போது ஒன் ஃபோர்த்துக்கு இந்த சைடு கிராஸு எப்படி கொடுக்கணுன்றதை பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த இடத்த வந்து நான் இப்படி கொடுக்குறேன். அதுவே நீங்கள் சென்டர் கேப் கட்டிங் கொடுக்கும்போது இந்த இடம் வந்து உங்களுக்கு அப்படியே இங்கே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஸோ ஒவ்வொரு கட்டிங்க்கும் அளவு ஒன்று தான், ஆனால் கட்டிங் மட்டும் என்ன செய்யும், மாறிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம டிராஃப்ட்டுகளை வந்து இன்னும் எளிமையான மெத்தடில் ஆன்லைன் கிளாஸில் சொல்லித்தர போகிறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் நம்பர்லேயோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை வந்து நம்ம சேனலில் நிறைய இருக்குது. அன்னை பாத்திமான்ற சேனலை நீங்கள் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா விதமான கட்டிங்கும் நம்ம போட்டிருக்கிறோம். தொடர்ந்து நீங்களும் இதை பயன்பெற்று கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.